மார்ச் 19, 2025. டோ நாள் சார்ட் பகுப்பாய்வு. டோ 250 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி, ஃபெட் கூட்டம் கவனத்தில். அமெரிக்க பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை கடுமையான விற்பனை அழுத்தத்தால் வீழ்ச்சியடைந்தன. dowjones இண்டஸ்ட்ரியல் சராசரி 250 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது, மேலும் SP 500 1% கீழே மூடியது. முதலீட்டாளர்கள் ஒயிட் ஹவுஸில் இருந்து வரும் அபிவிருத்திகளை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அதே நேரத்தில் சந்தையின் கவனம் இப்போது ஃபெடரல் ரிசர்வின் 2 நாள் கொள்கை கூட்டத்திற்கு மாறியுள்ளது. இது செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. வர்த்தகர்கள் பண கொள்கை குறித்த மேலும் வழிகாட்டுதலுக்காக புதன்கிழமை வட்டி விகித முடிவு மற்றும் ஃபெட் தலைவர் ஜெரோம் பவெல்லின் செய்தியாளர் கூட்டத்தை நெருக்கமாக கண்காணிப்பார்கள். சிஎம்இயின் ஃபெட்வாட்ச் கருவியின்படி, ஃபெட் நிதி பியூச்சர்ஸ் 99% நிகழ்தகவு உள்ளது என்று குறிப்பிடுகிறது. இதனால் மத்திய வங்கி வட்டி விகிதங்களை மாற்றாமல் வைத்திருக்கும். CRAZII அமைப்பு சந்தை அவுட்லுக். தொடக்க விலை OP 41,591. சந்தை வரி முன்னறிவிப்பு MLP 41,729. டோ OPக்கு கீழே இருக்கும் வரை இன்றைய சாய்வு கரடியாக இருக்கும். முதல் கீழ் நோக்கிய இலக்கு அருகிலுள்ள கே சாக்லேட் பார் KCB 41,402 ஆகும். இது பாய்வோட் 2 உடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. இது 41,334 ஆகும். முக்கிய தொழில்நுட்ப சமிக்ஞைகள். CCYR மஞ்சள் முதல் சிவப்பு வரை நிற மாற்றம் கண்டறியப்பட்டது. KSI உடன் சீரமைக்கப்பட்டு விற்பனை சாய்வை சமிக்ஞை செய்கிறது. KCL நிலை 41,587. இந்த நிலைக்கு கீழே இருத்தல் கீழ் நோக்கிய வழக்கை வலுப்படுத்துகிறது. ஒரு தலைகீழ் இதற்கு மேல் ஒரு நிலையான நகர்வு தேவைப்படும். அருகிலுள்ள மேல்நோக்கிய KCB 41,869. EMA 30 மற்றும் EMA 200 ஆகியவை 42,600க்கு மேல் இருக்கும் நிலையில் KSI மற்றும் KCX இரண்டும் கரடி உந்துதலைக் குறிக்கின்றன. இது குறுகிய காலத்தில் ஏற்படும் போராட்டத்தை முன்னிலைப்படுத்துகிறது.
குறிப்பாக, ஒரு ஒன்டேமன் சமிக்ஞை தோன்றியுள்ளது, ஆனால் சந்தை வெள்ளை கோடு க்கு கீழே இருக்கும் வரை மற்றும் KSI யானை வர்த்தக அமைப்பை உறுதிப்படுத்தும் வரை கீழ்நோக்கிய இலக்கு 40,668க்கு நீட்டிக்கப்படலாம். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.